நம்ம ஏரியால இன்னைக்கு ஃபுல்லாவே பட்டாசு சத்தம் வேற மாதிரி காலையில வந்து ஒலிக்குது. அதுலயும் வந்து தம்பி நீங்க சொன்ன நியூஸ் பார்த்தது, அதுக்கப்புறம் வந்து பொங்கலுக்கு வாங்கி வச்சிருந்தோம் எக்ஸ்ட்ராவா ரெண்டு மூணு பக்கெட் வந்து முத்துக்குமரனோட வெற்றியை கொண்டாடுறதுக்கு வச்சிருந்தோம். இப்ப உங்களுடைய வீடியோ காலையில வந்து பார்த்தோம், பார்த்தோன்னே பட்டாசு போட்டாச்சு அப்படின்னாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச இடத்துல, எனக்கு தெரியாத இடங்கள்ல இருந்து பல பேர் வந்து பட்டாசு சத்தம் முத்துக்காக அப்படின்ற மாதிரி சொல்லி அதை கொண்டாடுகின்ற விதம் வந்து சிறப்பா இருக்கு. இந்த நிகழ்வுகள் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் மத்தியிலையும் இன்னைக்கு பத்தொன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு தீபாவளியா, ஒரு பொங்கலா, ஒரு கிறிஸ்மஸா, ஒரு ரம்ஜானா மக்களோட மனதுல முத்துக்குமரனின் வெற்றியை கொண்டாடுவதற்கு முதன்மையான முக்கியமான காரணம் முத்துக்குமரன், முத்துக்குமரனின் உழைப்பு, முத்துக்குமரனின் உண்மை, முத்துக்குமரன் முத்துக்குமரனுக்காக, முத்துக்குமரன் முத்துக்குமரனை யாருன்னு இந்த மக்களுக்கு அவருடைய சொந்த காலில் நின்று தன்னைத்தானே செதுக்கி காமித்தபடியால் தான் அவருக்கு இந்த வெற்றி, முத்துவோட வெற்றிக்கு காரணம் முத்துக்குமரன் அவர்கள் மட்டுமே. ஆனா அதுல இன்னொரு பக்கம் ஒண்ணு நான் வந்து ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லி கொண்டிருப்பேன், எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த சீசன்ல காசை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிடலாம், காசை கொடுத்து இல்லாத ஒண்ணை இருக்கிற மாதிரி பண்ணிடலாம், காசை கொடுத்து யாரையும் மாத்திரலாம் அப்படின்ற ஒரு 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 என்ன நம்பிக்கையில அந்த இருபத்தெட்டு லட்சத்தை செலவு பண்ணாங்களோ தெரியல. சௌந்தர்யாவோட பிஆர்டி மங்கால அர்ச்சனா அருணுக்கு வேலை பார்த்தது, இப்படி நிறைய பேரு. அப்ப ஒரு ஒரு ஏ காசு இல்லாத ஒருத்தங்க திறமையை மட்டும் நம்பி வந்தா இப்படியான வெற்றிகள் கிடைக்குமா அப்படின்றது கண்டிப்பா போன சீசன்ல போல இருந்திருந்தா அது ஒரு பெரியதொரு கொஸ்டின் மார்க்கா தான் இருந்திருக்கும். ஏன்னா பிரதீப் ஆண்டனின்ற ஒருத்தர் வந்து அப்படிதான் வந்தாரு. ஆனா அங்க அவருக்கு வந்து இப்ப இந்த சீசன் பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்போ பிரதீப்புக்கு எவ்வளோ தூரம் பிரதீப்பை வெளியில அனுப்பு, பிரதீப்பை தூக்கு, பிரதீப் பிரதீப் மேல எவ்வளவு தூரம் வன்மத்துல இருந்திருப்பாங்க அப்படி என்பது இந்த சீசன் பாக்குற அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். போன இந்த இந்த சீசன் முத்துக்குமரன் எப்படி பிஆர் டீம் இல்லாம போனாரோ அதே போல போனவர் தான் பிரதீப் அவர்கள் போன சீசன். அப்ப நீங்க அந்த பிரதீப் அண்ணா அவர்கள் வெளியில போகும் முதல் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையை வந்து அவரை பத்தி அவ்வளவு கேவலமான வார்த்தைகள், அந்த வீக் ஃபுல்லாவே அவருக்கு அவ்வளவு அட்டாக் நடந்துச்சு. அதை சொல்லி வச்ச மாதிரி அந்த வீக்கை வெளியில அனுப்பிட்டாங்க. சரியா? அது அதுக்கு காரணம் பிரதீப் ஆண்டனியோட வெளியேற்றத்துக்கு முழு காரணமுமே கமல்ஹாசன் அவர்கள். அவருடைய அந்த என்ன சொல்லலாம் என்ன சொல்லலாம் அவருடைய அந்த நடுநிலை தவறியது, அவருடைய ஈகோ, அவர் விலை போனது இப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நான் இதை பல தடவை சொல்லியிருக்கேன், அவருக்கு முன்னால கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப கூட என்னால எப்படி இருந்திருக்க வேண்டிய பிரதீப் இப்படி ஆயிட்டார் என்ற மனக்கவலை சத்தியமா எனக்கு இருக்கு. இப்ப மட்டுமில்ல, இனி வர்ற ஒவ்வொரு சீசனையுமே சீசன் வின்னர்களை பார்க்கக்குள்ளேயும் எனக்கு பிரதீப்போட முகம் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு அந்த மனுஷனுக்கு கொடுமை நடந்தது. சரியா? ஆனா இங்க எனக்கு அப்படி ஒரு அநியாயத்தை பார்த்துட்டு இன்னொரு சீசன்ல எனக்கு முழு நம்பிக்கை வர காரணமே கமல்ஹாசனை தூக்கி போட்டு சேதுபதி அண்ணா அவர்களை போட்டது. எப்ப Vijay Sethupathi அவர்கள் இந்த ஷோக்கு மக்களிலிருந்து ஒருவராக மக்கள் செல்வன் இந்த Bigg Boss eight தமிழோட பிரதிநிதியா வர்றாரோ அப்பவே நம்ம சொல்லிட்டோம், கண்டிப்பா மக்களோட கருத்து வெல்லும், மக்களோட விரும்புற நபர் வெற்றி பெறுவார் அப்படின்னு. அதை மக்கள் செல்வன் சொல்லி அடிச்சிருக்காரு. சேதுபதி அண்ணா அவர்கள் இல்லாம கமல்ஹாசன் அவர்கள் இந்த சீசன் நடத்தியிருந்தா கண்டிப்பா என்ன வேணுமென்னாலும் நடந்திருக்கலாம். சரியா? இந்த இந்த சீசன் எட்டுல உண்மை வென்றதுக்கு காரணம் முத்துக்குமரன் அவர்கள் வென்றதுக்கு, அதாவது எப்படி சொல்லணும்னா வெளியில விலை போன பல போலிகளை போல் உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்களுக்கு விலை போனீங்கன்னா மக்கள் செல்வன் வச்சு செய்வாரு அப்படின்ற ஒரு பயத்தையும், இந்த போலிகளுக்கு ஒரு சிம்ம சப்பனமாகவும் ஒவ்வொரு வீக்கெண்டுமே இந்த அஞ்சு நாள் இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் மற்றும் கண்ணுக்கு தெரியாத பிஆர் டீம்கள் போடுற அத்தனை வேலைகளையும் ஆறாவது நாள் வந்து ஒட்டுமொத்தமா அழிக்கிற வேலைகளை பார்த்தது சேதுபதி அண்ணா அவர்கள். அவர் அப்படி பண்ணபடியாத்தான் இன்னைக்கு வந்து உண்மை வந்து மேலோங்கி நிற்குது. சரிங்களா? இது இப்ப நான் சொல்லிக்குள்ள வேணும்னா சில பேருக்கு புரியாம இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. சேதுபதி இல்லாமல் கமல்ஹாசன் அவர்கள் இருந்திருந்தாலோ இல்ல வேற யாராவது இருந்திருந்தா கூட இன்னைக்கு வந்து பெரியதொரு கொஸ்டின் மார்க்கா தான் இருந்திருக்கு மக்களே. சரிங்களா? பல விடயங்களை எனக்கு தெரிஞ்சபடியா ஆரம்பத்திலேருந்து இந்த விடயத்தை சொன்னேன், நான் இப்பயும் சொல்றேன். இந்த Bigg Boss eight தமிழோட மக்கள் விரும்புகின்ற முத்துக்குமரன் அவர்கள் இருபத்தி மூணு கோடி ஓட்டுல மாபெரும் வெற்றி பெற்றதற்கு இந்த பிஆர் டீமுக்கு சிம்ம சப்பனமாக இருந்து இந்த ஷோவை கண்ணும் கருத்துமாக நடத்தி சென்ற மக்கள் செல்வன் அவர்களும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஒட்டுமொத்த மக்கள், தமிழ் மக்கள் சார்பாக Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு சல்யூட். இனி வருகின்ற சீசன் அவர் தான் நடத்துவார் அப்படி என்பது வருகின்ற தகவல். அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம் தான். மே-, மேலும் பல அப்டேட் இருக்கு, ஒன்னு நான் சொல்றேன், நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. சேதுபதி அண்ணா அவர்கள் ஆரம்பத்துல இந்த ஷோ ஆரம்பிக்கும் முதல் என்னத்தை சொன்னாரோ அதை செய்தாரு. சிறப்பு. நன்றி.